Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஹீரோ சுவாமி ரீசண்டாக அவரோட தெலுங்கு மூவியோட அப்டேட்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அஃபிஷியலான டைமிங் டேட் எல்லாமே ஆட்டோ விஜயசாந்தி சீரியலோட அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, பார்த்துருப்பீங்க. செகண்ட் ப்ரமோவும் வந்திருந்தது, அதையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ரமோ. எப்பவும் போல் அல்டிமேட் பண்ணிட்டாங்க நம்ம வர்ஷினியும் சரி, அதே மாதிரி சுவாமியும் சரி, ரெண்டு பேரோடதுமே சூப்பராக இருந்துச்சு ஆக்டிங் வைஸ் பார்க்கும்போது. நம்ம சுவாமியோட சீரியல்ஸ் கண்டினியூஸாக இந்த நான் வந்து அவரை வந்து ஃபாலோ பண்ணுறது இது நாலாவது சீரியல் அப்படின்னு சொல்லணும். பிஃபோராக பார்த்தீங்கன்னா நூ நேனு பிரேமா, அதுக்கப்புறம் கார்த்திகேனவேலி, அப்புறம் இப்போ கரண்ட்டாக நம்மளோட மகாநதி சீரியல், இப்போ ஆட்டோ விஜயசாந்தி. அதுக்கு முன்னாடி மிதுன ராசி அப்படிங்கிற சீரியல் பண்ணியிருக்காரு, அதில் அம்மா இருந்திருக்காங்க. ஆனால் அதுக்கு அடுத்து பண்ண 4 சீரியல்ஸ்க்கும் இந்த சீரியலுக்கு, 3 சீரியலுக்கும் இந்த சீரியலுக்கும் ஒரு பெரிய ஒத்துமை இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்த ப்ரமோவை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். எஸ், அம்மா பாசத்துக்காக ஏங்குற மகன் அப்படின்னு சொல்லிட்டு நூ நேனு பிரேமாலையும் சரி, அம்மா வந்து இருக்க மாட்டாங்க, அம்மா பாசத்துக்காக ரொம்ப ஏங்கி தவிக்கிற ஒரு மகனாக காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி காட்சிக்கென வேலையிலையும் அப்படி தான், அம்மா இருப்பாங்க, ஆனால் அம்மாவோட பாசத்துக்காக ஏங்கி தவிக்கிற ஒரு பையனாக இருப்பார். இப்போ மகாநதி சீரியலும் அப்படி தான், அம்மா இல்லை, அம்மாவோட பாசத்துக்காக ஏங்கி தவிப்பார். இப்போது இந்த சீரியல் ஆட்டோ விஜயசாந்தியும் அதே மாதிரி தான், அம்மா இல்லை, அம்மாவோட கல்லறைக்கு போய் அழுது ஃபீல் பண்ணி ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு அந்த ப்ரமோ பார்க்கும்போதே. கண்டிப்பாக நல்லா வரணும் அவருக்கு இந்த ப்ராஜெக்ட் அப்படின்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நம்ம சுவாமியோட ஆக்டிங்கும் வேறு லெவலில் இருந்துச்சு. வர 7th அன்னைக்கு 9:30 PMக்கு வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது இந்த சீரியல். ரொம்ப ஆர்வமாக ரசிகர்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.